ஹாய் எல்லாருக்கும் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கயிறு பேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டாவது ட்ரிக்கு. போன வீடியோவில் வந்து ஃபஸ்ட் ட்ரிக்கு சொல்லி ஒரு 5 டிப்ஸ் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து ரெண்டாவது ட்ரிக்கில் ஒரு 5 கொடுக்க போகிறேன். அது பேசிக்கான ஒரு எக்ஸசைஸ் தான், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மரம் இருக்கும், கலர் முறையாக ஒரு மரம் இருக்கும். இந்த மரத்தில் வந்து புஷ் நல்லாவே பண்ணணும். இப்படி புஷ் பண்ணும்போது நம்மளோட ஃபிங்கர்ஸ் எல்லாமே ரத்த ஓட்டம் ஃபாஸ்ட் ஆகும். அந்த ஒரு பெயின் நம்ம ரத்த ஓட்டம் வந்து இந்த மாதிரி நெகசுத்தியில் வந்து ரத்தம் வராமல் பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி கரல முறாகிறது இந்த இது அதை இப்படி மாதிரி பிடிச்சி பிடிச்சி பழகணும். இப்படி பிடிக்கும் போது நம்மளுக்கே தெரியும், பிடிச்சிட்டு பார்க்கும்போது ரத்தம் பிளட்டு வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்கும். இது ஃபஸ்ட் ஒர்க் அவுட் உங்களுக்கு. இது மாதிரி நீங்கள் வந்து டைமிங் எவ்வளோ வைக்கணும்னு சொன்னால் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு 1.5 நிமிஷம் வச்சுக்கோங்க. 1.5 நிமிஷம் 30 செகண்ட் ரெஸ்ட்டு. அது மாதிரி வந்து ஒரு 7 செட்டு அது மாதிரி செய்யுங்க. இது நல்லா இருங்க, ஒரு ரொட்டேஷன் அப்படியே அப்படியே டவுன் பண்ணி கீழே வரையும் போங்க. அப்படியே இது மாதிரி டெமோக்கு நான் ஒரு 1-2 தான் செய்கிறேன். நீங்கள் அதை ஒரு செட்டாக செய்யுங்க. செகண்ட் வீடியோ போகலாம். செகண்ட் ஒர்க் அவுட்டு டவுன் பொசிஷன் வந்து பிரே வாக் சொல்லுவாங்க. அந்த ஒரு ஸ்டாண்டிங் தான் பண்ண போகிறேன். அது மாதிரி இருக்கும். ரெண்டு கையில் வந்து சிட்டிங்ஸ் வந்து அப் வந்து எல் ஷேப்பில் இருக்கணும். நம்மளுக்கு வந்து முக்கோண ஷேப்பில் இருக்கும். இந்த பாக்ஸ் போட்டால் முக்கோண ஷேப்பில் இருக்கும். அதில் வந்து ஸ்லோவாக நடக்கணும். அதில் ஃபிங்கரில் அப்பப்போ நடக்கணும். ஃபிங்கரில் நடக்கணும், அப்பில் நடக்கணும், ஃபிங்கரில் நடக்கணும், அப்பில் நடக்கணும், ஃபிங்கர் அப் அப்படி பண்ணணும். இது மாதிரி ஒரு 40 மீட்ரு அது மாதிரி வந்து பிரே வாக்கில் போகும்போது கண்டிப்பாக நம்ம கையோட ஹார்டாக ஆகிடும். அப்போ கயிறு ஈஸியாக ஏறுறதுக்கு ரெண்டாவது ட்ரிக்கு. மூணாவது ட்ரிக்கு பார்க்கலாம். இப்போ மூணாவது ஒர்க் அவுட்டில் வந்து நான் ஒரு சின்ன ஒரு கட்டை மாதிரி எடுத்துருக்கேன். இது ஒரு மட்டை. நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வெயிட் எடுத்து அதை வந்து ஃபோர்ஸாக பூமியில் அடிக்கும் போது கையோட வந்து ரத்த பகுதியில் எல்லாமே மூவ்மெண்ட் ஆகிடும். அப்புறம் வந்து நர்வ்ஸ் எல்லாம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும் நம்ம கையில். அது வந்து ஃபோர்ஸ் வந்து இப்படி அடிக்கும் போது நம்மளோட கை ஃபோர்ஸ் கொடுப்போம், ஷோல்டர் பகுதி கொடுப்போம், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோர்ஸ் நம்மளுக்கு கிடச்சிடும். அப்போ வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணாத கொஞ்சம் வெயிட்டை உங்களுக்கு வந்து தூக்கி அடிக்கிற அந்த வெயிட்டு அதிர்வு கொடுக்குற மாதிரி ஒரு வெயிட் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சது ஒரு 7 kg எடுத்துக்கினா நல்லாயிருக்கும். 7 kg எடுத்து அடிக்கலாம் எல்லாருமே. தூக்கி தூக்கி நல்லா ஃபோர்ஸாக அடிக்கும் போது கையோட அதிர்வு தெரியும் உங்களுக்கே. இது அடிக்கும் போது உங்களுக்கே தெரியாமல் அதிர்வு, அந்த அதிர்வுக்காக தான் தேர்ட் ஒர்க் கொடுத்துருக்கேன். ஃபோர்த் ஒர்க் அவுட் பார்க்கலாம். ஃபோர்த் ஒர்க் அவுட்டில் வந்து நாம் பேஸ் பண்ணி ஸ்டாண்டர்டாக நிற்கிறது தான் சொல்லி தரப்போகிறேன். இந்த ஸ்டாண்டர்டாக ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்புறமா அந்த ஒர்க் அவுட் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா நீ கயிறு இருக்குன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் வளைவில் இருக்கிற மரத்தை பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு கயிறு ஹோல்ட் பண்ணி நிப்பாட்டிட்டு இந்த கால் வந்து முடிஞ்ச தூக்கி வைங்க. வச்சு வச்சு நல்லா லாக் பண்ணுங்க.
இது மாதிரி வந்து டைமிங்கில் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் அது மாதிரி டைமிங் வச்சு நீங்கள் வந்து அதிகம் வந்து டைமிங்கில் அதிகம் ரெப்பிட்டேஷன் பண்ணுங்கள். அப்போ தான் கையோட ஜாயிண்ட் பகுதியும் அதே ஷோல்டர் பகுதியில் வந்து பவர் கிடைக்கும். பவர் வந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்த ஒர்க் அவுட் நீங்கள் போயிட்டே இருக்க முடியும். இது ஃபோர்த்து ட்ரிக்கு முடிஞ்சிச்சு. அஞ்சாவது ட்ரிக்கு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஒர்க் அவுட்டில் வந்து நம்ம ஃபுல்லப்ஸில் வந்து ஸ்விம் பண்ணணும். நம்ம எவ்வளோ பாடி வந்து ஃப்ரண்ட்டை பேக்கு போகும்போது கையோட ஸ்ட்ரென்த்தை நம்ம கொடுக்குறோமோ அதுக்கு நல்லது. இப்போ நான் ஸ்விம் பண்ணுறேன் பாருங்கள். பாடி வந்து இப்போ நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக நல்லா தூக்குங்க. இது மாதிரி வந்து நீங்கள் வந்து 15 15 போயிட்டு வந்தால் 1 சொல்லிட்டு 15 15 லாக் பண்ணி ஒரு 3 செட்டு 4 செட்டு அப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. சீக்கிரமாக இருங்க, சீக்கிரமாக பண்ணுங்கள். டைம் கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்கள், திருவினையாகும். பாபாய், உங்களுக்கு கோச் மணி.